சைவ சாப்பாடுன்னா என்னன்னு கேட்டால் ரொம்ப சென்சிட்டிவ். ஏன்னு கேட்டால் சென்சிட்டிவாக அவங்களால முரட்டுத்தனமாக வேலை செய்ய முடியாது. அந்த அறிவு உழைப்புக்காக தான் இந்த காய்கறி எல்லாம் சாப்பிட்றது. அந்த வகையை சார்ந்த உயர்ந்த நிலையில உள்ளவங்க தான் வாராகி. அந்த ஆடை, இந்த தண்டம் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த சாமிகிட்ட வைக்கிறாங்க. நான் இதை உனக்கிட்ட கேட்டேன், நீ எனக்கு தந்த, நான் இதை தாரேன்னு சொன்னேன், இதை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம்.
அங்கே பூசாரி கிடையாது, யாரும் கிடையாது. இவங்க செய்யறாங்க. அந்த மணி டங்கு டங்குன்னு அடிக்குது. நான் மணி அடிக்கலாம்னு நினச்சிட்டு வெளியில வரேன், மணி தானா அடிக்குது. தண்ணி நிறையா இருக்கே அம்பாலே, நான் வீடு சுற்றி போனால் ரெண்டு மைல் ஆகுதே, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிட்டு நிற்கும் பொழுது காலில் ஏதோ சுழையிற மாதிரி இருந்தது. குனிஞ்சி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாரு, எதுக்கு ஒரு ரோடு மாதிரி இருக்கு. அதில் அவர் போகிறாரு. போயிட்டு அந்தாண்ட கரைக்கு போயிட்டாரு. அந்தாண்ட கரைகிட்ட போய் அந்த மண்ணை எடுத்து நெத்தியில பூசிட்டு பார்க்குறாரு. பார்த்தா ஆறு ஃபுல்லாக தண்ணி இருக்கு. அப்போ அந்த அம்பாள் எப்படி வழி விட்டுது, அவர் எப்படி போனார்?
ம்.
அப்போ அங்கே என்ன இருந்ததுன்னா, கீழே அடியில வயிற்றுல வந்து வான்னா, அடுத்தது தொப்புள் மா, இது சி, இது வா, இது யா, நம சிவாயா, நடுவில் இருக்குதா சி.
ஆமா.
அந்த சியை தான் ஒரு யாராவது உனக்கு தொல்லை கொடுத்தா சி ப ஆன்னு சொல்லிட்டா திரும்பி வராங்களா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சமீப காலமா பாத்தீங்கன்னா எல்லா இடங்களுமே வந்து varahiamman வழிபாடு வந்து சிறந்ததா பார்க்கப்படுது. இந்த varahi amman பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கொஞ்சம் மக்களுக்காக சொல்லுங்களேன். ம்.
ஒரு காலத்துல ஆதி காலத்துல என்ன பண்ணாங்கன்னாக்க, இப்போ வந்து காட்டு பகுதியா இருந்தல, ஜனங்களே வாழாத இடம், அந்த இடத்துல இறைவனுடைய படைப்புல, இயற்கையினோட படைப்புல அங்க இருக்கிற பொருள்கள்லாம் எல்லாரும் சாப்பிடணும்.
ஆமாய்யா.
பழ வகைகள்லாம் மிருகங்கள்லாம் சாப்பிட்டுடுது.
ம். ம்.
ஆனா பூமிக்குள்ள இருக்கிறத யார் சாப்பிட்றது?
ம்.
அதுக்காக ஒரு சக்தி இருக்கு, பூமாதேவி.
ம்.
அந்த பூமாதேவி உருவாக்குது. ஆனா அதை மதிக்கணும்ல.
ஆமாய்யா.
அந்த மதிக்கிறதுக்கு அதுல உள்ள கிழங்கு வகைகளை சாப்பிட்றது தான் இந்த varahi amman. இந்த varahi amman வந்து ஐந்தாவது பிறவியாக பிறந்தது என்று சொல்லுவாங்க. இன்னும் கிராமத்துல போனீங்கன்னா எல்லையில என்ன பண்ணிருப்பாங்க, ஏழு கல் வச்சிருப்பாங்க.
ஆமா.
சப்த கன்னிகள்னு பேர் அதுக்கு. அந்த சனிக்கிழமையில வந்து அதுக்கு பூஜை பண்ணுவாங்க.
ம்.
வாரத்தோட முதல்லையோ மாசத்தோட முதல் நாளையோ முத வாரமோ கடைசி வாரமோ பண்ணுவாங்க.
ம்.
அப்போ பண்ணும்போது இந்த சப்த கன்னிகளுக்கு ம நாங்கள் என்ன சொல்லுவோம்னாக்கா, ஜாக்கெட்டு பித்து வச்சு படைங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
வர்றவங்களுக்கு கொடுங்கன்னுவோம். அப்போ நம்ம முன்னோர்களில் ஏழு தலைமுறையாக யாராவது கன்னி பெண்களாக இறந்திருந்தால் அவங்கள நினச்சி வச்சு படைங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதுல அந்த சனிக்கிழமையில படைக்கிறது புதன்கிழமையில சில பேருக்கு படைக்க சொல்லுவோம். அந்த புதன்கிழமை தான் வாராகி அம்மனுக்கு உள்ளது. அதுக்கு வந்து வெறும் சைவ சாப்பாடுன்னு சொல்றது, கீரை வ அந்த கீரை வகைகள், கிழங்கு வகைகள், அந்த மொச்சக்கொட்டை, பச்சை பயிறு இதெல்லாம் இருக்குல்ல, இது மாதிரி உள்ள பொருள்கள்லாம் வாராகி அம்மனுக்கு பிடிக்கும்.
ம். ம். ஆமாய்யா.
ஏன்னு கேட்டால் அது உடம்பே சூடானது, குரோதமானது.
ம்.
அதுக்கு சார்ந்த உணவுகளேருந்து உருவாகக்கூடிய தன்மை தான் சென்சிட்டிவாக இருக்கும்.
ஓகே.
சைவ சாப்பாடுன்னா என்னன்னு கேட்டால் ரொம்ப சென்சிட்டிவ். ஏன்னு கேட்டால் சென்சிட்டிவாக அவங்களால முரட்டுத்தனமாக வேலை செய்ய முடியாது.
ம்.
உடல் உழைப்பு பண்ண மாட்டாங்க, அறிவான உழைப்பு தான் பண்ணுவாங்க. அந்த அறிவு உழைப்புக்காக தான் இந்த காய்கறி எல்லாம் சாப்பிட்றது. அந்த வகையை சார்ந்த உயர்ந்த நிலையில உள்ளவங்க தான் varahiamman.
ம்.
இது வந்து ஒரு காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து அண்டை நாடுகள்ல இந்த பகுதியில் ஸ்ரீலங்கா, இந்த பகுதியில் பார்க்கும்போது வடநாடு இருக்குல்ல, அந்த வடநாட்டில் சைனீஸ்லாம் இருக்காங்கல்ல, சைனீஸ்க்கு அந்த பகுதியெல்லாம் வாழ்ந்தவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் இந்த அம்பாவை வந்து ரொம்ப தெய்வமாக வழிபடுறாங்க.
சரி. ஆமாய்யா. ஓகே. ஓ.
ஏன் வழிபடுறாங்கன்னா, அது வந்து காட்டு வனதேவதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வனதேவதையிலேயே சிறந்த தேவதையா இந்த varahiamman தான் வச்சிருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னாக்க அப்படியே வைஷ்ணவ தேவி, அதுவும் ஒரு குகைக்குள்ள இருந்தது.
ம்.
வெறும் காய்கறிகள் தான் அந்த அம்மா சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு படைப்பில் வந்தது தான். அந்த பக்கம் ஒரிசாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஒரிசாவில் வந்து இந்த தேவியோடைய அனுகிரகத்தால் அங்கே உள்ளவங்க எல்லாருமே அந்த தேவியை தான் நம்ம அதிகமாக வழிபடுறாங்க.
ம்.
கிருஷ்ணனுடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே இந்த தேவிக்கு ஒரு பெரிய ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த அரபிக்கடல் உச்சத்தில் இருக்கும். இந்த இப்போ பூமி நல நிலநடுக்கத்தில் இறங்குனுச்சுல்ல, அந்த பகுதிக்கு வடக்கு பகுதியில் இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்துல நான் போய் தங்கியிருந்து பார்த்துட்டு வந்தேன். அங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னாக்க, இங்கே போய் பூசாரி கையில் கொடுத்து எல்லாம் கேட்குறாங்கல்ல, அது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க.
ஆமாய்யா. ஆ.
ஒரு ஒரு வெள்ளி காப்பு எடுப்பாங்க, தண்டம்னு வாங்குவாங்க.
ம். ம்.
அதுக்கு இந்த சுண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த உடைகள், அந்த ஆடை, இந்த தண்டம் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த சாமிக்கிட்ட வைக்கிறாங்க. நான் இதை உனக்கிட்ட கேட்டேன், நீ எனக்கு தந்த, நான் இதை தாரேன்னு சொன்னேன், இதை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம். Okay, okay, okay.
அங்கே பூசாரி கிடையாது, யாரும் கிடையாது.
ஆ.
இவங்க செய்யறாங்க. அந்த மணி டங்கு டங்குன்னு அடிக்குது. நான் அவங்களோட போயிட்டேன் ஒரு ட்ரிப்பு. போனோடனே இவங்க பேசுறதுக்கு இந்த மணி அடிக்கிறத பார்த்துட்டு நான் வெளியில வந்து, நான் மணி அடிக்கலாம்னு நினச்சிட்டு வெளியில வரேன், மணி தானா அடிக்குது. அப்போ இந்த ரெண்டு பேருக்கு இடையில என்ன சக்தி இருக்கு?
ம்.
ஆன்மாவானது சரியான முறையில இயங்குனா நம்மளுடைய பிட்யூட்டின் சுரப்பி, பீனியல் சுரப்பி சரியா இயங்கி நம்மளுடைய அண்ணாக்கு வழியா வரக்கூடிய நல்ல சுரப்பியானது அமிர்தத்தை சுரக்கும். இந்த அமிர்தத்தை சுரக்கின்ற காலம் எதுவன்னா மூன்றரை டு நாலரை.
ம்.
பகல் பொழுது அந்த இரவு இருபத்தி நாலு மணி நேரத்துல சரியான நேரம் அந்த அமிர்த வேலை, அந்த விடிய காலில் பிரம்ம முகூர்த்த காலம்.
ம்.
நம்மளோட சரீரத்துல பிரம்ம முகூர்த்த காலம் எங்க இருக்கு, சுரப்பி எங்க இருக்குன்னாக்கா அண்ணாக்கு வழியா வர்றது தான். அந்த பிட்யூட்டரி பீனியல் சுரப்பில அங்க இருக்கும்.
ம்.
இது படுத்து தூங்கக்கூடிய அறிவானது, இந்த மூளையானது, அதுதான் மகாவிஷ்ணு சொல்றோம். அந்த படுத்திருக்கிறத வந்து அது தண்ணியில மிதந்துகிட்டு இருக்குது. அதை வெளியில வந்து மகாவிஷ்ணுன்னு காட்டுறோம். அது அறிவை சார்ந்தது. மற்ற கதைகள் எல்லாமே அந்த காலத்து மக்களுக்கு தகுந்த மாதிரி சொன்னது. இந்த காலத்து மக்கள்ல எல்லாருக்குமே ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணுன்னாங்க. ப்ரூவ் பண்ணல கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க அறிவையே இவங்க இழக்கிற அளவுல இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் போயிட்டு இருக்காங்கன்னாக்கா, நிறைய எக்ஸ்ட்ரானரி பவர் நிறைய வந்துருச்சு. உன் அறிவு சிந்தனையில செய்யக்கூடிய வேலையெல்லாம் உன் உடல் உழைப்புக்காக செய்யறதெல்லாம் அறிவுபூர்வமா நீ செய்யற.
ம்.
ஆனா அது வந்து எல்லாமே செஞ்சிடும். ருசி பார்க்குமா?
ம்.
அந்த ருசியை நீ உணர முடியுமா? காசு போட்டு எல்லாம் பண்ணிட்ட. இப்ப லட்சுமி கடாட்சியம் உயர்ந்து விட்டது, சரஸ்வதி கடாட்சியம் குறைஞ்சு விட்டது.
ம்.
இந்த லட்சுமி கடாட்சியம் உயர்ந்ததுனால அகங்காரம் வரும். அங்கதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரன்ற நாலு அந்த காரணமும் சேர்ந்து அவங்களுக்கு பதினேழு வகையான நம்மளுடைய அங்க இயக்கங்கள் இருக்கு.
ம். ஓகே.
இந்த பதினேழு வகையான அங்க இயக்கங்கள்ல தான் தொண்ணூத்தாறு வகையான தத்துவம் இருக்கு. அந்த தொண்ணூத்தாறு வகையான தத்துவத்துக்கு நம்மளுடைய நல்வினை தீவினை இரண்டும் சேர்ந்து ஒரு தேர் மாதிரி வச்சிருக்கோம். அந்த மேலே பறக்கிற கொடி இருக்குல்ல, அதுதான் அறிவுன்னு நம்மளுடைய ஆன்மீகவாதிகள் காட்டுறாங்க.
ம்.
மற்றபடியெல்லாம் நம் உணர்வுகளை சார்ந்தது தான் நடுவில் இருக்கிற தேராக காட்டுறாங்க. உள்ளே இருக்கிற ஆன்மாவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக எடுத்துகிட்டு போகணுமோ அதுக்கு இந்த அம்பாளுடைய அனுகிரகம் வேண்டும்.
அம்பாள வழிபடுறதுக்கான ஏதாவது சிறப்பு முறைகள், இல்ல சிறப்பு நாட்கள் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக எந்த நாளும் எல்லாத்துக்கும் உகந்த நாளே.
ம்.
ஏன்னு கேட்டால் அதனால தான் நாளை தேடாதீங்க, அதுக்குள்ள ஓரையை தேடுங்க. ஓரைன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு அது மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த வினாடி பொழுதுல அது ஓரையில் துணை ஓரைன்னு இருக்குது.
ம். ம்.
அதை வந்து இன்னும் பிரிவு பிரிவாக பிரிச்சு போனால் ஒரு செகண்ட்ல அதாவது நாலு நிமிஷத்துல ஒரு டிகிரி நகரும். அந்த ஒரு டிகிரி பூமி நகரும் போது இருபத்தி நாலு மணி நேரம் அதிலே சுத்தும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சுவாசம் நம்ம விட்டுருக்கோம்.
ம்.
அதில் எட்டு மணி நேரம் தூங்கியிருக்கோம், எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், எட்டு மணி நேரம் ஒவ்வொருக்கும் எட்டு எட்டு மணி நேரமாக பிரித்து கொண்டு போகிறோம்.
ம்.
அப்படி போகும்போது எட்டு நிமிஷத்தில் உனக்கு ஒரு க சம்பவம் நடக்கும். அப்படி உள்ள நிறைய பிரித்து நம்மளுடைய சித்தம் நல்ல தெளிவுபடுறதுக்கான வழிமுறைகள் கொண்டிருக்கு. இந்த சித்த தெளிவுக்கு வராகி அம்மனை தொழுதால் உனக்கு அவயம் இன்னும் நீ போயிட்டுன்னா அதோடைய அனுகிரகத்தால் இது நடக்கும். இது வந்து ஒரிசாவில் அங்கே பார்த்தது. அடுத்தது ராமநாதபுரத்தில் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ராமநாதபுரத்தில் அம்பாளோடைய இதில் நான்கு மூலையிலையும் நாலு வகையான கரகம் எடுக்க எடுப்பாங்க, கரகம் எடுப்பாங்க. நாலு வகை மக்கள் இருக்காங்க, அவங்க அந்த கரகம் எடுக்கிறாங்கன்னாங்க. அந்த நாலு வகையான மக்கள் யாருன்னு கேட்டால் அது அண்டத்தில்.
ம்.
பிண்டத்தில் என்னன்னா வலதாரிக்கல், இடதாரிக்கல், வலது வென்ட்ரிக்கல், இடது வென்ட்ரிக்கல்.
ம்.
அப்போ நாலு வகை ரூம் இருக்கா? அந்த ரூமை தான் நாலு வகையான திசையாக இருக்குது.
ம்.
அதுதான் சிவாயன சீன்றது. கீழே அடியில் வயிற்றுல வந்து வான்னா, அடுத்தது தொப்புள் மா, இது சி, இது வா, இது யா, நமசிவாயா.
ம்.
நடுவில் இருக்குதா சி?
ஆமா.
அந்த சீயை தான் ஒரு யாராவது உனக்கு தொல்லை கொடுத்தா சி ப ஆன்னு சொல்லிட்டா திரும்பி வர்றாங்கன்னா உனக்கு மரியாதை கொடுத்துட்டேன்ல, கோவம் வருதில்ல.
ம்.
அதனால சி என்ற வார்த்தை மந்திரமாக நமக்கு இயங்குது.
ஆமா, ஆமா. ஓகே.
அதுதான் நமசிவாயம்னு சொல்கிறேன். அதில் ஒரு ஒரு மண்டபத்தை பார்த்தீங்கன்னா மேலே கீழே நா மா இருக்கும், நடுவில் இருக்கிற அந்த மூலஸ்தானம் இருக்குல்ல, அதுக்கு தான் சீன்னு பேர். அதுக்கு மேலே ஒரு பகுதி, அதுக்கு மேலே ஒரு பகுதி இருக்குது. இதை சூட்சமத்தை வச்சு தான் அதே நம்ம உடல்லையும் வச்சுருக்கோம். நம்ம கை கால், இந்த தஞ்சாவூர் பொம்மை இருக்குல்ல, அதில் கையை அப்படி இறுகி இருக்கும், காலும் இறுகி இருக்கும்.
ம்.
நடுவில் இருக்கிற இந்த பாகத்தை தான் அஞ்சா பிரிச்சிருப்பாங்க.
ம்.
அது பொம்மலாட்டம், தலையாட்டி பொம்மைன்றாங்க. இந்த பூமி தண்ணியில் ஆடிக்கிட்டு இருக்கிறதா தான் தஞ்சாவூர் பொம்மையாக காட்டினாங்க.
ஓகே.
இந்த பொம்மைக்குள்ளே தான் நமச்சிவாயன்ற பஞ்சாசர மந்திரம் இருக்குதா. அதுக்கு தான் தஞ்சாவூர் அரண்மனையில் சிவகங்கை கோயிலை அந்த சோழ மன்னன் கட்டினான்.
ம்.
இந்த சோழ மன்னன் கட்டுவதற்கு வராகியம்மனுடைய துணையோட தான் கட்டினான்.
ஓகே.
வீர பராக்கிரமம் உள்ள ஒரு மன்னன் வந்து எங்க போறது எப்படி போறதுன்னு கேட்கும்போது அந்த இடத்துல உச்சிஷ்ட மகா கணபதி இருக்கார், சத்தியத்தை சொல்லக்கூடியவர். அந்த உச்சிஷ்ட மகா கணபதியை வணங்கிட்டு பார்க்கும்போது வராகியோட துணையோட போறாரு அவர். அப்படிதான் உலக நாடுல நிறைய இடங்கள்ல சோழ மன்னன் போய் ஆக்குபை பண்ணி வந்தான். அதையே ஸ்ரீலங்கா பகுதியெல்லாம் வராகியம்மனுடைய நிறைய விஷயங்களை அவர் நிலைநாட்டியிருக்காரு.
ம்.
அதுக்கு பிறகு அப்படியே வந்தீங்கன்னாக்க வேதாரண்யம் கோடியக்கரையில காடு இருக்கு, அங்கேயும் ஸ்ரீ வராகி அம்மனை வந்து வனதேவதைன்னு சொல்றாங்க.
ம்.
அதே நாகப்பட்டினத்துல varahiamman இருக்குது.
ம்.
அங்க வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. எங்க குடும்பத்துல எங்க பாட்டி எனக்கு சொன்ன நிறைய கதைகள் இருக்கு.
ம்.
இருந்தாலும் கடலூர்ல நம்ம பார்த்தோம்னா அந்த varahi amman எங்க இருக்குன்னாக்க கடற்கரை இருக்குல்ல, மஞ்சக்குப்பம்னு சொல்லுவாங்க.
ஆமாய்யா.
அந்த மஞ்சக்குப்பத்துக்கும் அந்த இதுல ஒரு அப்ப வந்து காடா இருந்தது. அந்த காடா இருந்த இடத்துல தான் நீங்க என்ன பண்றாங்கன்னாக்க இந்த வராகி அம்மனை அங்க வச்சு, அங்க வெறும் பன்றிகள்லாம் நிறைய, காட்டுப்பன்றிகள்லாம் நிறைய இருந்தது.
ம். ம். ம்.
இந்த நீரை கடந்து போக முடியாது அப்படியெல்லாம் இருந்தது.
ம்.
தண்ணீர் வந்த போது அந்த தண்ணீர் அடிச்சா ஒரு தீவு மாதிரி இருக்கு.
ம்.
அங்க varahi amman இருக்கு. அந்த வராகி அம்மனை எங்க முன்னோர்கள்ல எங்க பாட்டியோட அப்பா பேரு சங்கரலிங்கம், சங்கரலிங்கத்தோட அப்பா பேர் வந்து குமரன், குமரனுடைய அப்பா தான் ஆதிசிங்க ஆதிலிங்கம்னு பேர்.
ஓகே.
இந்த ஆதிலிங்கம் ஒரு நாள் என்ன பண்றாருனாக்கா, அந்த காலத்துல பசி பட்டினி நிறைய இருக்கும், வறுமை இருக்கும். சில இடங்கள்ல வந்து மனசாஸ்திரம் பண்ண போகணும்.
ஆ. ம்.
சில பேருக்கு அந்த வழிவகையெல்லாம் கொடுக்கும்போது அந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க அங்கே வராங்க.
ம். ம்.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்க திரும்பி போகும்போது க அந்த நதி நிறைய தண்ணி இருக்குது.
ம்.
தண்ணி நிறையா இருக்கே அம்பாலே, நான் வீடு சுற்றி போனால் ரெண்டு மைல் ஆகுதே, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிட்டு நிற்கும் பொழுது காலில் ஏதோ சொரைகிற மாதிரி இருந்தது. குனிஞ்சி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாரு, எதுக்கு ஒரு ரோடு மாதிரி இருக்கு. அதில் அவர் போகிறாரு. போயிட்டு அந்தாண்ட கரைக்கு போயிட்டாரு. அந்தாண்ட கரைகிட்ட போய் அந்த மண்ணை எடுத்து நெத்தியில பூசிட்டு பார்க்குறாரு. பார்த்தா ஆறு ஃபுல்லாக தண்ணி இருக்கு. அப்போ அந்த அம்பாள் எப்படி வழி விட்டுது, அவர் எப்படி போனார்?
ம்.
அப்போ அங்கே என்ன இருந்ததுன்னா, அந்த அம்பாளை யார் இடைவிடாது பக்தியோட வணங்குறாங்களோ அவங்களுக்கு பேரதிசயங்கள்லாம் நிறைய காட்டும். இது என் குடும்பத்திலேயே என் மூதாதையருக்கு காட்டியதை என் முன்னோர்கள் சொல்லிட்டு வந்ததை நான் வந்து ஒரு பல பேரோட உண்மையில கேட்டு தெரிஞ்சு, ஓ இந்த இடத்துல இந்த அம்பாள் இருக்குன்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டது. இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு முன்னாடியே நான் சொல்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது.
Super, super.
ஆகையினால varahi amman என்பது கோபக்காரி மட்டும் இல்லை, அன்பால் ஏற்படுகின்ற கோபம். அந்த கோபத்தை நம்ம வந்து அன்பாக மாற்றி எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயலையும் அழிவுபூர்வமாக கொண்டு போகாத ஆக்கப்பூர்வமாகவே நம்ம அதை எடுத்துகிட்டு போனதான் கலப்பையை காட்டியிருக்காங்க.
ம்.
இன்னும் அது ஓம் துர்க்க பரமேஸ்வரி சுந்தரி காளிகா அக்க பரமேஸ்வரி தாரண சொல்லி மதங்கி சதங்கி மதத்துக்கொதுங்கா சொல்லி உன்மத மோகினி வாம விராகி காமபுரத்தி கங்களகாரணி நவகோணத்தின் நராகினியே சிவகோணத்தில் கிறந்திருந்தவளே ரத்த விராணி ரத்த பரத்தி முந்தியா மோகினி மோகினி மதங்கி சண்ட பரதண்டி தாமண்டி முண்டி வேத விராயி காமகோட்டத்தி காமபானத்தி சரச சூடி இந்திர தேவி சுந்தர விராணி துளதுர்க்க பார்த்தாயா பொன்னே மாசாணம் புனலை பரிவந்தாயா மேலிட்ட பாறையும் விருத்தலன் சடையும் வாரிட்ட கொங்கையும் வலது கோயில் சுலமும் ஒரு கையில் வாழும் உதித்த கிழவையும் பரிவியை உழைக்கும் பாவைத்தை உழைக்கும் பாசாங்குசமும் அலறியும் பொற்கரமும் எட்டு கையகந்த பித்தனையின் அல்மான் குசம் முறகை போல் எலும்பும் கொங்கு போல் விழியும் காதில் தோடும் தங்க விலையில் நாதிங்கு ஒத்தும் ஓ மகிமையை யார் அறிவார் நீரவண்டியும் மிகுந்த தென்கனையும் மாறல் வரிக்கு அரிமேலேறி நன்னடியார் கடந்த நாடு என்பவளே பூதங்களோட பிசாசுகளோட பில் மந்திரங்களோட நற்பயன் ஒதுங்கி வித்த தரங்கள் பெருகிய சூளை பெத்தாயிருளி பாரித்த கொண்டோம் சகலரவும் பழி செய்யும் மாந்தம் இரவும் மந்திரம் எழுத்திருங்கானே அழித்தவர் தன்பம் சுழித்திருங்கானே சுந்தியுமாய் சுடர்மிக சுடரே நம்பினார் சித்த நாடி என்பவளே இளங்கொடியே மமக்களே பாலசுந்தரியே ராமவிராகி தாயே சரணம் தானே சரணம் பூவே சரணம் பொன்னே சரணம் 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 தஞ்சை தாய் வரியே சரணம் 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 பாலசுந்தரியே சுவாகா. அப்படி இந்த பாடலை பாடி ஒருத்தவங்களுக்கு திருநூறு மந்திரிச்சு போட்டா அவங்க உடம்புல இருக்கிற நோய் போகும். வாராகி தாயே அன்னு அந்த கடைசியில வரியை கொண்டாந்து முடிப்பாங்க. அப்ப அந்த varahiamman அவர் பாடும்போது எட்டு திசையும் பாசாங்குசமும் எட்டு கையும் எகந்த பித்தனையும் என்னென்ன பித்தத்தால் உடம்புல ஏறுறது, அதுக்கு ஒவ்வொரு அர்த்தத்தையும் நீங்க திருப்ப திருப்ப போட்டு பாருங்க. இந்த பாடலை அப்படியே மனப்பாடம் பண்ணுங்க. உங்க வம்சாவழி ஃபுல்லா விருத்தியாகும்.
சூப்பர்.
ஏன்னு கேட்டா அம்பாளுடைய பாடல் என்னுடைய ஐந்து தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க வழி வழியா கொடுத்த பாடல் தான் நம்ம நேயர்களுக்காக நான் என்னுடைய இதை கொடுத்திருக்கப்பா.
சூப்பர் யா சார். varahiamman பத்தி தெரியாத நிறைய விஷயங்களை மக்களுக்காக கொடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொகுப்புல நிறைய விஷயங்களை மக்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப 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 நன்றியா.
நன்றி. வாழ்க வையகம்.